பேராச ராட்சசன். ஒரு காலத்துல ஒரு கிராமத்துக்குள்ள ஒரு பங்களா இருந்தது. அந்த பங்களாக்குள்ள ரொம்ப வருஷமா யாருமே போக மாட்டாங்க. அங்க யாருமே இருக்கல. ஜனங்க சொல்லுவாங்க அங்க ஒரு ராட்சசன் இருக்கான்னு. ஆனா இன்னி வரைக்கும் யாரு கூட அந்த ராட்சசனை பார்த்ததே இல்ல.
அந்த பங்களா ராட்சசனை பத்தி தெரியுமா? அதெல்லாம் பொய்யா இருக்கும். நான் அதை நம்ப மாட்டேன். யாராவது அங்க ராட்சசனை பார்த்துருக்காங்களா? இல்ல இல்ல, ஓ இல்லவே இல்லை. அந்த பங்களா இருக்கிற அழகை புகழணும், அதை விட்டு இந்த கட்டுக்கதையெல்லாம் நம்பக்கூடாது. அப்படின்னா இந்த தோட்டத்தை யாரு பார்த்துப்பாங்க?
அந்த பங்களாவை சுத்தி அழகான தோட்டம் இருந்தது. அந்த தோட்டத்துக்குள்ள பூக்கள், மரங்கள், பழங்க, பட்டாம்பூச்சி, பறவைங்க இருந்தது. தினமும் நிறைய பசங்க அந்த தோட்டத்துல விளையாடுவாங்க. இது ரொம்ப அழகான மகிழ்ச்சியான இடம் பசங்களுக்கு.
இந்த பீச் என்ன சாப்பிட்டிருக்கியா? ரொம்ப நல்லா இருக்கு. ஆப்பிள் சாப்பிட்டிருக்கியா? நாளைக்கு வந்து ஸ்ட்ராபெரி சாப்பிடலாம். கண்டிப்பா பண்ணணும். ஓ, அந்த காட்டுப்பில்லரை பாரு, அது பட்டர்ஃப்ளையா மாறிடுச்சு.
ஓ, எவ்வளவு அழகா இருக்கு! இத பாக்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த தோட்டம் பார்க்கவே ஸ்வர்க்கம் மாதிரி இருந்தது. அப்ப ஒரு நாள் ஒரு புது ஆள் வந்தா. அவ அழகான அந்த தோட்டத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா.
ஓ, என் அழகான தோட்டமே, இயற்கை தாயே எனக்கு ஆசீர்வாதம் பண்ணிருக்கா. நான் இங்க வந்தது எனக்கு சந்தோஷமா இருக்கு.
அந்த ராட்சச வந்தப்போ மதியமா இருந்தது. தோட்டத்துல எந்த சின்ன பசங்களும் இருக்கல. ராட்சச அமைதிய விரும்பினா. ஆனா சாயங்காலம் அவனுக்கு வெளியே இருந்து வர்ற சத்தம் எரிச்சலா இருந்தது. பசங்க தோட்டத்துல விளையாடிட்டு இருந்தாங்க. ராட்சசனுக்கு தனியா இருக்கதா பிடிக்கும். அவனுக்கு ஜனங்களை பிடிக்காது. ராட்சச தோட்டத்துக்குள்ள போக நினைச்சா. ராட்சச தோட்டத்துக்கு வந்த உடனே விளையாடிட்டு இருந்த குழந்தைங்க பயந்து போயிட்டாங்க. அவங்க கத்திக்கிட்டே ஓட ஆரம்பிச்சாங்க. எல்லாரும் பயத்துல தப்பிக்க நினைச்சாங்க. ராட்சச குழந்தைங்க விளையாடுறத பார்த்து ரொம்ப கோவப்பட்டான்.
ஓடி போயிடுங்க சின்ன கிருமிகளா, நீங்க என் தோட்டத்தை நாசம் பண்ணிட்டீங்க. ஓடி போயிடுங்க. இன்னும் எப்பவும் என்னுடைய தோட்டத்துக்கு நீங்க வராதீங்க. இந்த தோட்டம் என்னோடது, உங்களோடது இல்ல.
அங்க விளையாடிட்டு இருந்த எல்லா குழந்தைங்களும் சீக்கிரமா போய் வீட்டை சேர்ந்தாங்க. ராட்சச அரண்மனைக்கு போனா. ராட்சச அமைதிய ஆனந்திச்சா.
ராட்சச தூங்கிட்டா. குழந்தைங்க நினைச்சாங்க ராட்சச மாயமாயிட்டான்னு. அவங்க திரும்பவும் தோட்டத்துக்கு விளையாட வந்தாங்க. ராட்சச திரும்பி எந்திரிச்சா. அங்க விளையாடுற குழந்தைங்க யாருன்னு பார்க்க அவ ரொம்ப கோவப்பட்டு குழந்தைங்களை கத்தினா. பயந்த குழந்தைங்க ஓடி போயிட்டாங்க. அப்போத்திலிருந்து ராட்சசன் தோட்டத்தை கண்காணிச்சுட்டே இருக்கான். அவ ராத்திரியில கூட தூங்க மாட்டான். அந்த ராத்திரி அவ பார்த்தா பூச்செடி ஒண்ணு சாஞ்சி கிடந்தது. அது ஏன் அப்படி இருக்குன்னு அவனுக்கு புரியல. அடுத்த நாள் ராட்சச திரும்பி குழந்தைங்க அங்க விளையாடுறத பார்த்தா. அவ தோட்டத்துக்கு கோவமா போனா. அதை பார்த்த குழந்தைங்க ராட்சசனோட கோவத்தை பார்த்து ரொம்ப பயந்தாங்க. அப்ப ராட்சசன் அரண்மனையோட செவரு உயரத்தை ஏத்த நினைச்சா. இப்போ அவ அரண்மனையில தனியா இருக்கா. அதுக்குள்ள யாருமே போக முடியாது. இந்த ராட்சச ரொம்ப கெட்டவ.
தோட்டத்தை தனியா எப்படி ரசிப்பான்?
அவ ரொம்ப கெட்ட ஆளா இருக்கா. அவ ஏன் அப்படி இருக்கான்னு கண்டுபிடிக்கணும்.
எங்களோட விளையாட கூப்பிடலாமா?
அவ ஒத்துக்கிட்டாதான் கூப்பிட முடியும். அந்த ராட்சச இப்ப ரொம்ப நேரம் தூங்கினா. அவ எந்திரிச்சப்போ அவ ஜன்னல் கிட்ட உட்கார்ந்து தோட்டத்தோட அழக ரசிப்பா. அவ கவனிச்சா செடிங்க உடைஞ்சிருந்தது. அப்பப்போ பார்த்துட்டே இருப்பா.
இன்னும் கொஞ்ச நாள் மட்டும்தான் இப்படி இருக்கும். வசந்த காலத்துல என்னுடைய தோட்டம் பசுமையா இருக்கும்.
குளிர்காலத்துல ஜன்னல் கிட்டேயே உட்கார்ந்தா தோட்டம் காஞ்சி போகிறத பார்த்துக்கிட்டே இருப்பா.
நான் வசந்த காலத்துக்கு காத்திருக்கேன். அது என் தோட்டத்தை பசுமையாக்கும். அதோட முன்னத்தை விட ரொம்ப அழகா இருக்கும்.
வசந்த காலம் வந்தது. ஆனா தோட்டம் காஞ்சி இருந்தது. அந்த தோட்டத்துல இப்போ ஒரு பூ கூட பூக்கல. பட்டாம்பூச்சி பறவைங்க இருக்கல. ராட்சச வருத்தப்பட்டா.
என் தோட்டத்துல எதுக்காக பூக்களே இல்லை? அந்த இயற்கை தாய் எதுக்கோ என் தோட்டத்தை விட்டு தூர போயிருக்கா. இயற்கை தாய்க்கு என் மேல கோபம் இருக்கா? ஆனா அவ எதுக்காக கோவப்படணும்? ஓ, கண்டிப்பா இது எல்லாம் சீக்கிரமே சரியாயிடும். வசந்த காலம் வரும். திரும்பவும் என் பூக்கள் பூக்கும், மரங்கள் பழங்களை கொடுக்கும். இங்க ரொம்ப சில்லுன்னு இருக்கு.
ராட்சச அதை உணரவே இல்லை. அவதான் ரொம்ப கடினமா இருந்தா. நாட்கள் கடந்தது. அந்த ஊரு 3 வசந்த காலத்தை பார்த்துடுச்சு. பக்கத்து மலையில அழகான பூக்கள் பூத்திருந்தது. மரத்துல பழங்க காய்ச்சிருந்தது.
ஓ, வசந்த காலம் எதுக்கு என் தோட்டத்துக்கு வரல? இங்க ரொம்ப காஞ்சு போயிருக்கு.
அந்த ராட்சச பகலும் ராத்திரி காத்துக்கிட்டே இருந்தா. அவனுக்கு தனிமை கஷ்டமா இருந்தது. ஒரு நாள் சில குழந்தைங்க தோட்டத்துக்குள்ள வந்தாங்க. அங்க ரொம்ப நேரம் விளையாடினாங்க. ராட்சச பாக்குறதுக்கு முன்னாடியே அத ராட்சச பார்த்து கோவப்பட்டா. அவ ஓடி வந்தா கத்திக்கிட்டே. அங்கிருந்த குழந்தைங்கெல்லாம் பயந்து அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க, ஒரு குழந்தைய தவிர. அந்த ராட்சச சின்ன குழந்தை மரத்துக்கு கீழே நிக்கிறத கவனிச்சா. ராட்சச கிட்ட வந்ததும் அவ பயந்துட்டா. குழந்தை ஜோரா அழ ஆரம்பிச்சா.
நீ இங்க என்ன பண்ற?
என்ன கொன்னுடாதவ, நான் திரும்பி வர மாட்டேன்.
நான் யாரையாவது கொன்னு இருக்கனா? இல்ல, நான் அவ்வளோ கெட்டவன் இல்ல. நான் யாருக்கும் எந்த கெட்டதும் செய்யல. நான் உனக்கும் எதுவும் செய்ய மாட்டேன். நீ இப்போ அழுவுறத நிறுத்து.
நான் வீட்டுக்கு போகணும், ப்ளீஸ் என்ன விட்டுடு.
நான் வர்றதுக்கு முன்னாடியே நீ இங்க வந்து என்ன பண்ற?
நான் இந்த மரத்தை ஏறணும், ஆனா முடியல.
ஓ அப்படியா? நான் உனக்கு உதவி செய்யறேன்.
ராட்சச குழந்தைய தூக்கி விட்டா. தூக்கி மரத்து மேல உட்கார வச்சா.
இப்போ உன்னுடைய நண்பர்களை கூப்பிடு. நீங்க எல்லாம் இங்கேயே விளையாடுங்க.
அந்த ராட்சச பையனோட அழகான சிரிப்பை பார்த்தா. அந்த குழந்தை வெளியாட ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் கூப்பிட்டுச்சு. குழந்தைங்க எல்லாம் வந்தாங்க. அந்த ராட்சச அரண்மனைக்கு போயிட்டா. குழந்தைங்களை ஜன்னல்ல இருந்து பார்த்தா. அப்போ அவ கவனிச்சா ஒரு சின்ன செடி சின்னதா பூத்திருந்தது. அவ ரொம்ப ஆச்சரியப்பட்டா, சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் அவ பசங்களோட விளையாட ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் பசங்க தோட்டத்துல விளையாட ஆரம்பிச்சாங்க, முன்னாடி விளையாடின மாதிரியே. சீக்கிரம் பூ பூத்துச்சு, தோட்டம் அழகா மாறிடுச்சு. ஜன்னலை பார்த்த ராட்சசனுக்கு புரிஞ்சிடுச்சு நிஜமான அழகு எங்கிருந்து வந்ததுன்னு. முடிவு.